எக்ஸ் சொன்னது எது சரியாச்சு, ஒய் சொன்னது எது சரியாச்சு, நான் சொன்னது எது தப்பாச்சு, அதை சொல்லு. சும்மா நாடார் நாடாருலாம் தேவையில்லாம பேசுறது வந்து ஒரு நியாயமற்ற அநாகரிகமான தரமற்ற செயல். seeman மீண்டும் ஜம்ப் ஆவார். 8% ஜம்பிங்ல போகும், சந்தேகமே இல்லாம ஜம்பிங்ல போகும். seeman 1ல இருந்து இன்னைக்கு 8.2க்கு வளர்ந்திருக்காருன்னா அந்த வளர்ச்சிங்கிறது ஜெயலலிதா இருந்த நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் வாக்குகள் தான் seeman பக்கம் போகுது. இது வந்து திமுக வந்து நம்ம பக்கம் வரலனாலும் அது seeman பக்கம் போயிட்டு போட்டுன்னு திமுக நினைக்கிறாங்க. எப்படி ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும்? ராகுல் காந்தி காலிலே விழுந்துட்டார். ஸ்டாலினை கண்டு ராகுல் பதறுவாரா மாட்டாரா? ஐயோ 10 சீட்டு போச்சே, ஐயோ 9 சீட்டு போச்சே, எங்கய்யா போனாரு உங்க selvaperunthagai, எங்க போனாரு? modi அடிச்ச விளையாட்டுல ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரா இல்லையா? திருமாவளவன் கூட்டணி தொடருங்கிறாரு, கூட்டணியை பிரிக்க முடியாதுங்கிறாரு. சொன்னா ravindranduraisamy, நீங்க ஆசைக்கு பேசி ஏமாறுவீங்க சோதரர்களே. ஆசைக்கு பேசினா அது நிக்காது, யதார்த்தத்தை தெரிஞ்சு பேசினாதான் அது நிற்கும்.
kuku seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindranduraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், தமிழக அரசியல்ல தனித்துவமா களமாடக்கூடிய ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சின்னு சொல்லலாம். கடந்த மக்களவை தேர்தலில் மொத்தமா 8.2 விழுக்காடுகள் சராசரியா வாங்கியிருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு 5 தொகுதிகளில் 15 விழுக்காட்டிற்கும் அதிகமான வாக்குகள்லாம் வாங்கியிருக்காங்க. இப்ப இவ்வளவு பெரிய ஒரு சர்ஜ் வந்து இருக்கும் பொழுது 2026ல ஒரு பரவலான வாக்கையும் தாண்டி குறிப்பிட்ட தொகுதிகளில் அடர்த்தியா அதிகமான வாக்குகள் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. seeman 5வது முறை தனிச்சு நிற்கும் போது தனிச்சு நிற்கிறதுக்கே ஒரு பெரிய கிரெடிட் வரும். நான் பேசியிருக்கிறேன், நான் இன்னைக்கு பேசல, மக்களவை தேர்தலுக்கு முன்னாடியே நான் பேசுறேன். என்னை பற்றி சீமான பற்றி பேசும்போது குற்றச்சாட்டு, இவர் நாடார் வகுப்பை சேர்ந்தவர், சீமானும் நாடார் வகுப்பை சேர்ந்தவர், உண்மைதான். பட் சீமானை பற்றி நான் சொன்னது எது தப்பா இருக்குது? சீமானுக்கு கொள்கைகள் வேற, என்னோட கொள்கைகள் வேற. நான் ப. ராமச்சந்திரன் Tamil Nadu சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கன்னு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் ஆகணும்னு நான் என்னோட 17 வயசுல நான் அலைஞ்சவன். எம்ஜி ராமச்சந்திரன் சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாது, ப. ராமச்சந்திரன் மத்திய அமைச்சர் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு அலைஞ்சவன். அப்போ நாயுடு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் நான் சீமான ஒண்ணு தேசிய உணர்வோட நான் நின்னவன். அன்னைக்குள்ள காலகட்டம் எமர்ஜென்சி பிறகு வந்த தேர்தல், மொரார்ஜி வெற்றி, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி தோல்வி, இதெல்லாம் நாம நின்னோம். பல விஷயங்கள் வந்து கொள்கை ரீதியா சீமானும் நாமளும் மாறுபட்டு தான் நிற்கிறோம். அருந்ததியர் இடஒதுக்கீடுனாலும் சரி, பல இதுகள் வந்து அவர் கொள்கை அவருக்கு, நம்மளோட கொள்கை நமக்கு. பட் சீமானை பற்றி நான் சொன்னது எது தப்பாச்சு அதை சொல்லு நீ. சீமானை பற்றி சுமன் ஸ்ரீராமன் சொன்னது எது சரியாச்சு? குபேந்திரன் சொன்னது எது சரியாச்சு? எக்ஸ் சொன்னது எது சரியாச்சு? ஒய் சொன்னது எது சரியாச்சு? நான் சொன்னது எது தப்பாச்சு அதை சொல்லு. சும்மா நாடார் நாடாருலாம் தேவையில்லாம பேசுறது வந்து ஒரு நியாயமற்ற அநாகரிகமான தரமற்ற செயல். நான் இல்லைன்னா சொல்றேன், என் சகோதரன் தான் சீமான்னு நான் வெளிப்படையா தானே சொல்றேன், என் தம்பி தான் சீமான்னு சொல்றேன். பட் நான் சொல்றது சரியா தப்பாங்கிறதா இங்க மேட்ரு. நான் என்ன உள்ளாட்சி தேர்தலில் seeman மூணாவது வருவாருன்னு சொன்னேன், அண்ணாமலை மூணாவது வருவாருன்னு சொன்னேன், பாஜக மூணாவது வரும்னு சொன்னேன். நான் என்ன விக்கிரவாண்டியில seeman பெர்சன்டேஜா போட்டு கூடுன்னா சொன்னேன். எங்க சொன்னேன்? நான் போலீஸ் ஸ்டேஷன் நடக்கும், அதிமுக எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி கிடையாது, விஜய்க்கு எந்த செல்வாக்கும் விக்கிரவாண்டியில கிடையாதுன்னு சொன்னேன். அதுதானே தேர்தல் முடிவுக்கு பிறகு புருவாச்சு. விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் இல்லைன்னு எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. சீமானே இப்ப சொல்லுவாரு 25% ரெட்டால ஓட்டு அப்படியே உதயசூரியனுக்கு போயிட்டுன்னு. இதான உண்மை. சரி, ஈரோடு கிழக்குல நான் சொன்னேன்னா செந்தில் பாலாஜி ஓட்டுகளை குறி வச்சு எடுப்பாரு, குறி வச்சு அடிப்பாரு, ஒரு ஓட்டுக்கு ரெண்டு ஓட்டுக்கு மேல திமுக கூட்டணி காங்கிரஸ் வரும்னு சொன்னேன். தப்பா நான் சொன்ன தப்பாட்டா போச்சு?
இல்ல, கரெக்டா இருந்துச்சு.
என்ன சொன்னேன்? ரெட்டால ஈரோடு கிழக்குல வெள்ளாளக்கவுண்டர் ஏரியாவில வந்திருக்கு. இதே உசிலம்பட்டியிலையும் தூத்துக்குடியிலையும் முதுகுளத்தூர் சைடும் வந்திருந்ததுன்னா டெபாசிட் போயிருக்குன்னு சொன்னேன். டெபாசிட் போயிருக்கா இல்லையா? ரெட்டலைக்கு இப்போ உசிலம்பட்டியில டெபாசிட் உண்டா? 17.7% ஓட்டு உண்டா? முதுகுளத்தூர்ல 17.7% ஓட்டு உண்டா? தூத்துக்குடியில 16.7% ஓட்டு உண்டா? அன்னைக்கே சொன்னேன் வெள்ளாளக்கவுண்டர் ஏரியால வந்திருக்கு, அதனால பாஜகவும் இருக்கு தேரும். நாடார் ஏரியாவிலேயோ கள்ளர் ஏரியாவிலேயோ முக்குலத்தோர் ஏரியாவிலேயோ வந்தா டெபாசிட் தேராதுன்னு நான் சொன்னா இல்லையா? அதுல கூட நான் வன்னியர்களை சொல்லல. அப்போ நாம சொல்றது சரியாகுதா? அதை நீ டேபிள் போடு பாரு. ravindranduraisamy சொன்னது இதெல்லாம் இதெல்லாம் கரெக்டா இருக்கு, இது தப்பா இருக்குது. எக்ஸ் சொன்னது இதெல்லாம் இதெல்லாம் கரெக்டா இருக்கு, இதெல்லாம் தப்பா இருக்குன்னு போடு. ஏன் வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பின்னோட்டம் விட்டுட்டு திர்ற? இதுதான் என்னோட கேள்வி. seeman மீண்டும் ஜம்ப் ஆவார். 8% ஜம்பிங்ல போகும், சந்தேகம் இல்லாம ஜம்பிங்ல போகும். இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. 5வது முறை நான் தனிச்சு நிற்கிறேன். நான் சமூக நீதி சூறையாடல பெருச்சாலையை வாழை பிடிச்சு அடிப்பேன். நான் வந்து திமுக அண்ணா திமுக எடுக்காத இஷ்யூஸை எடுத்து நிற்பேன். நான் வந்து 17 பறையர்களை பொது தொகுதியில போடுவேன், 6 தேவேந்திர குல வேளாளர்களை பொது தொகுதியில போடுவேன், வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டருக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன். இப்படி அவரு களத்துக்குள்ள ஆசாரி போன்ற சமூகங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பேன், மீனவருக்கு முன்னுரிமை கொடுப்பேன். நான் நாடார் கேண்டிடேட்டை குறைச்சிக்கிட்டு அந்த இடத்துல கோனார் மறவரன் வேட்பாளர் நிறுத்துவேன். இப்படி அவரு ஒரு நிலைப்பாடு எடுத்து களத்துக்குள்ள போனாருன்னா கண்டிப்பா மீண்டும் சீமானுக்கு ஒரு ஜம்பிங் கிடைக்கும். அடர்த்தியான இடத்துல வெற்றி வாய்ப்பை கூட கிடைச்சிடலாம். சோ கண்டிப்பா ஒரு ஜம்பிங் உறுதிங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து.
சார் நிச்சயமா அதையும் தாண்டி இப்போ திமுகவினுடைய அமைச்சர்கள் கூட சமீபத்தில் சீமானுடைய பெயரை வந்து உச்சரிக்க தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக KNR அவர்கள் கட்சியினுடைய அந்த பொறுப்பாளர்களோட பேசும்பொழுது seeman வர்றாரு 2026 நமக்கு அவ்வளவு சுலபமானதா இருக்கும், நம்ம வந்து அப்படி அமைதியா இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தொண்டர்களை வந்து மோட்டிவேட் பண்றதுக்கு சீமானோட பேரை சேர்த்து சொல்றாரு. அப்படி இருக்கும்பொழுது அவர் அந்த பெயரை சொல்வதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கும் இல்லையா சார்? நிச்சயமா.
கண்டிப்பா seeman வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டை தான் பிரிக்கிறார். சீமானே அதுல திமுக குடும்பத்தை இளைஞர்கள் தான் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லலாம். அது அவர் விருப்பம். அது திமுக ஓட்டு இவர் குறி வச்சு அவர் பேசலாம், அது நான் மறுக்க முடியாது. என்னோட டேட்டா அவர் திமுக எதிர்ப்பு ஓட்டை தான் பிரிக்கிறார். திமுக எதிர்ப்பு ஓட்டை தான் அவர் பிரிச்சிருக்காரு. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது 1.1ல இருந்தாரு. இன்னைக்கு அவர் வந்து 8.2ல வந்திருக்காருன்னா இந்த 40% அண்ணா திமுக 20% போயிட்டு அதிமுக ஓட்டு தான் காணல, அந்த ஓட்டை தான் seeman எடுத்திருக்காருன்னா நெஹ்ரு வந்து சீமானுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து seeman ஒரு வாக்கை பிரிப்பாருன்னா அது திமுகவுக்கு லாபம், அதிமுகவுக்கு நஷ்டம்னு நெஹ்ரு நினைச்சிருக்கலாம். இப்ப நடிகர் விஜய்க்கு ஒரு அங்கீகாரத்தை திமுக கொடுப்பதும் விஜய் அனுகூல சத்துரு திமுக எதிர்ப்பு வாக்கை தான் பிரிப்பாரு. 13 வருஷமா திமுகவுக்கும் விஜய்க்கும் சம்பந்தமே இல்லை. இது காவலன் படத்துல கலத்தி விட்டது அப்புறம் திமுக பக்கமே கோபாலபுரம் அறிவாலயம் பக்கமே ஸ்டாலின் இவரு விஜய் வர நினைச்சாலும் ஸ்டாலின் வர விடல, சிஎம் ஆனந்த் சந்திக்க விடல. கல்பாத்தி அகோரம் வீட்டு கல்யாணத்துல காத்து நின்று ஒரு கும்பிடு போட்டுக்கிட்டு போனாரு விஜய். இதுதான் நலமுன்னு சொல்லும் போது திமுக தன்னோட எதிர்ப்பு வாக்கை பிரிக்கக்கூடியவங்க வந்து இன்டைரக்டா என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சீமான தமிழ் தேசியம் திராவிடம்னு சொல்லும் போது ஐயோ திராவிடம் தமிழ் தேசியம் கம்பேரிசன் வேண்டாம்னு நினைச்சாங்க. இப்ப வாக்கு ரீதியா நாம் தமிழர் எடுக்கக்கூடிய வாக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள்னு சொல்லும் போது அதை என்கரேஜ் பண்ண நெஹ்ரு ஆரம்பிச்சுட்டாரு. மற்றவங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பேச முடியல. திராவிட சுடுகாடு, பேனா விஷயம் இதெல்லாம் ஓங்கி அடிக்கிறாரு பிரபாகரனுக்காக. பிரபாகரன் வர்சஸ் கலைஞருங்கிறதுல seeman ரொம்ப போல்டா டேரிங்கா அடிக்கிறாரு. இதை வெளியே சொல்லவோ அவங்களுக்கு முடியல. சொன்னாலும் அது அவங்களுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் அது அவங்களுக்கு ஒரு மைனஸ் மாதிரி அது அவங்க அதை ஃபீல் பண்ணுவாங்க. மற்றபடி சீமானுக்கு வளர்ச்சி அதிமுக வாக்கை தான் குறைக்குது. 33% இருந்து அதிமுக இன்னைக்கு 21% போயிட்டு 20% 20.4க்கு போயிட்டு seeman 1ல இருந்து இன்னைக்கு 8.2க்கு வளர்ந்திருக்காருன்னா அந்த வளர்ச்சிங்கிறது ஜெயலலிதா இருந்த நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் வாக்குகள் தான் seeman பக்கம் போகுது. இது வந்து திமுக வந்து நம்ம பக்கம் வரலனாலும் அது seeman பக்கம் போயிட்டு போட்டுன்னு திமுக நினைக்கிறாங்க.
dmk versus NTKன்னு ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆச்சு அப்படின்னா அது ஏடிஎம்கே பலவீனப்படுத்தி நாம் தமிழருக்கு ஒரு பிளஸ் அமையுங்கிறத சொல்றீங்க
அப்படிதான் நடந்துட்டு இருக்கு ப்ராசஸ். அதுதான் அந்த ப்ராசஸ் எல்லாம் seeman போயிட்டு இருக்காரு. அந்த ப்ராசஸ தேர்ந்த நுணுக்கமான அரசியல்வாதியான நெஹ்ரு வந்து அப்ரிகன் பண்ணிட்டார்.
சார். இப்ப இந்த இடத்துல bjp ரோல் என்ன சார் அப்படின்னா?
bjp யும் அந்த மாதிரி தான் திமுக எதிர்ப்பு, upper caste, upper mentality caste, Brahmins, Lingayates, linguistic, Naidu, Reddy, Lingayat, Vokkaliga, Kongu Vellala Gounder, இந்த நாடார், இந்த மாதிரி அந்த அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட், அதாவது ஃபார்வர்ட் லிஸ்ட்ல இருந்த இந்து நாடார்கள் 64 வரை இருந்தாங்க. 74 வரை ஃபார்வர்ட்ல இருந்த கொங்கு வேளாளர்கள் இவங்களுக்கு வந்து நாங்க அப்பர் மென்டாலிட்டி மைண்ட் செட் இருக்கும். அது வந்து அவங்க கிட்ட நாடார்கள்ட்ட எல்லாம் அது இருக்கும். மற்றவங்க நாடார்களை இது
ஒடுக்கப்பட்டவங்கன்னு பார்த்தாலும் இவர்களுக்குள்ள மென்டாலிட்டி எப்படி?
அவங்க இந்த லஜபதி ராய், கொஞ்சம் கிறிஸ்தவ நாடார்கள், ஜார்ஜ் பொன்னையா, இவரு ஜெகத் கஸ்பார், எம்ஜி தேவசாயம் போன்றவங்க எல்லாம் கிறிஸ்தவம் வந்துதான் இவங்களை வளர்த்தது, அல்லது ஒண்ணும் இல்ல இவங்க ட்ரெஸ் போடல, அது போடல, இது போடல, லுங்கி கட்டல, பனியன் போடலன்னு என்ன தான் சொல்லிட்டு இருந்தாலும் கூட இந்த நாடார்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம ரூலர்ஸ், நம்ம இடஒதுக்கீடு போய் கேட்கல, இடஒதுக்கீடு வேண்டாம்னு நின்ன ஜாதி. 64ல தான் நம்மளை காமராஜ் வந்து பிசில சேர்த்தாரு. அது வரை நம்ம ஓப்பன் காம்படிஷன் நின்ன ஒரு முன்னேறிய வகுப்பு ஜாதி. சோ நாம வந்து bjp இந்துத்துவானி அப்பர் மென்டாலிட்டியில தான் அவன் இருப்பான். வெள்ளாள கவுண்டரும் 74ல தான் கலைஞர் வந்து நம்ம முதலியார்கள் எங்க மேல வந்துட்டு இருக்காங்க போது அந்த ஒட்டஞ்சத்திரம் சின்னசாமி அவரு வந்து அரவக்குறிச்சியில் உள்ள முஸ்லீம் எம்எல்ஏ எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கி எடுத்து அவரு கொங்கு வேளாளர்ல பிசில மாத்தினாரு. அதுக்கு முன்ன அவங்க எஃப்சின்னு சொல்லும் போது அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டியில இருப்பாங்க. So upper caste mentality community எல்லாம் bjp க்கு ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி அப்பர் காஸ்ட்ல இருக்கவங்களுக்கு அந்த மென்டாலிட்டி இருக்குங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். இவங்க அப்பர்ல இருந்து பிசில வந்த கொங்கு வேளாளர் இந்து நாடார்களுக்கும் அந்த அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி இருக்கும். ஸோ இந்த அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டி உள்ள காஸ்ட் எல்லாம் பாஜக பக்கம் நிற்பாங்க. சீமானுக்கு 100% கம்யூனிட்டிஸ், பறையர், தென் வண்ணார், நாவிதர், குயவர், இந்த மாதிரிப்பட்ட காஸ்டுகள் சீமானுக்கு நிற்பாங்க.
ஓகே சார், இதுல வந்து இப்ப நம்ம பார்க்கும் பொழுது இப்போ அந்த பக்கம் திமுக கூட்டணி ஒரு பெரிய அணியா இருக்கிறாங்க, இந்த பக்கம் அதிமுக, பாஜக, நாம் தமிழர் இருக்கும்போது கள அரசியல் வந்து திமுக ரொம்பவே சாதகமா அமையுமா 26ல?
1 to 1 தான் திமுக தோற்கடிக்க முடியும். நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜ் பொசிஷன்ல இருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜ் கட்சியை பிடிச்சி இருந்தார். 1962ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்ன பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஜிம்கானா கிளப்ல திமுக மாநகராட்சி சார்பா பிரதமர் நெஹ்ரு அழைச்சி காமராஜருக்கு செலவச்சுட்டு தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போக முடிஞ்சது. சத்தியவாணி அம்மையார் பண்ண பவர் பொலிட்டிக்ஸ்ல நாங்க எப்படி காமராஜ் விஷயத்துல மக்களை சந்திக்கணும்னு சொல்லும் போது சத்தியவாணிமுத்து அம்மையாருக்கு பவர் பொலிட்டிக்ஸ் பயந்து பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அதை வச்சாரு. காந்தராஜ் இதை மறுக்க முடியாது, மறுக்க மாட்டாரு. நான் ஒரு விஷயத்துல சொல்லும் போது காந்தராஜ் நியாயம்ட்டாரு. இந்த விவசாய படத்துல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து காமராஜை காட்டும் போது பவர் பொலிட்டிக்ஸ் தான் பண்ணது. காமராஜன் தலைவர் அண்ணாயின் வழிகாட்டுன்னு எம்எல்சியை தூக்கி வீசினதுக்கு ஆட்சிக்கு வந்த அண்ணா பழி வாங்கிடுவாரோங்கிற எண்ணம் எம்ஜிஆருக்கு இருந்து, அதனாலதான் 67 ஆட்சிக்கு வந்த பிறகும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் காமராஜரை விவசாய படத்துல பொறுப்புள்ள பெரியவர்கள் சொன்னபடிங்கிறதுல காமராஜ் படத்தை எம்ஜிஆர் காட்டுவாருன்னு அண்ணா அப்ப சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது காமராஜை காட்டி அண்ணா கிட்ட எம்ஜிஆர் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணாருன்னு நான் சொன்னேன். காந்தராஜி ஆமான்ட்டாரு. அது ஏன்னா காந்தராஜி வந்து நம்ம லாக் பண்ணிட்டா அந்த ஆளு உண்மையின் பக்கம் நின்னுருவார். அவுட் ஸ்போக்கனா சில விஷயங்கள் பேசுவாரு, தப்பு இல்லை, அது அவருக்கு கருத்து. நம்ம பதில் கருத்தை கரெக்டா வச்சுட்டோம்னா அதுல ஒத்துக்குவார். அதே மாதிரிதான் அந்த காமராஜ் சிலையும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை நேரு அழைத்து தந்ததுதான். அந்த 46% அன்னைக்கு காமராஜ் வாக்கெடுத்திருந்தாரு அவர் தலைமைக்கு. அதே காமராஜ் வந்து ஏஐசிசி பிரசிடண்டா இருக்கும்போது 40% வாக்குக்கு போய் அவர் தோற்கடிக்கப்பட்டாருன்னா, ராஜாஜியும் அண்ணாவும் கொண்டு வந்து 1 to 1 27% திமுக கழகம், 7.8% சுதந்திரா, 1.3% பார்வர்ட் பிளாக் ஒன்னா இருந்தாங்க. நாம் தமிழர் ஆதித்தனார் 0.9%, அதை ராஜாஜி உள்ள கொண்டு வந்துட்டாரு. காயிதே மில்லத் சாஹிப் 0.7%, கம்யூனிஸ்டுகள், சோசியலிஸ்டுகள், டிப்ரெஸ்ட் காஸ்ட் லீக் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 50% ஓட்டுக்கிட்ட அர்த்தமெட்டிக்கலே வருவாங்க. இவங்களெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இந்திய எதிர்ப்பு, உணவு பற்றாக்குறை, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, காமராஜ் ரெண்டு பிரதமரை, ஒரு ரெண்டு அப்பர் காஸ்ட் பிரதமர், ஒரு கயஸ்தா பிராமின் பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு காமராஜ் இருந்தாருங்கிறதுல ஒரு anti Nadar polarisation, anti social polarisation அது உருவானதுல உள்ள விளைவு எல்லாம் சேர்ந்து 6% தானே பாதிச்சு. இது எல்லாம் சேர்ந்து 6% தானே. உணவு பற்றாக்குறை, இந்திய எதிர்ப்பு, எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, மக்கள் மாற்றத்தை விரும்பினது, ஆன்டி நாடார் போலரைசேஷன், காமராஜோட உயரம் ரொம்ப பெருசாயிட்டு நம்ம கூட இருந்தவன் ரெண்டு அசால்ட்டா ரெண்டு பிரதமர்களை கமாண்ட் பண்றான், I am Kamaraj கேண்டிடேட்னு சொல்றாப்புல இந்திரா காந்தி, சாஸ்திரி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகி காமராஜ் கிட்ட போய் நேர்ல போய் பாக்குறாருன்னு சொல்லும்போது இவ்வளவு உயரத்துக்கு போயிட்டானாங்கிறதுல ஐயா சார்காசன் தான் அதை சொல்றாரு. அது மற்ற பலருக்கு பொறாம வந்துடுச்சுன்னு ஐயா சார்காசன் சொல்றாரு. பட் எல்லாருக்கும் நான் சொல்ல வரல, ஒரு தமிழனுக்கு உயர்வா பார்த்தவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் சேர்ந்து பாதிச்சது ஒரு 6% வாக்கு தான் சொல்லும் போது இன்னைக்கு உள்ள 47% வாக்குகளும் மு க ஸ்டாலின் தலைமைக்கு வந்தது. மு க ஸ்டாலின் மையமா வச்சது. நான் தமிழ்நாட்டை காப்பாத்திட்டேன், இந்தியாவை காப்பாற்ற போறேன் ஸ்டாலின். நானே கமெண்ட் அடிச்சேன், இந்தியாவை modi காப்பாத்தி விடுவார் mister Stalin, you feel free, தமிழ்நாட்டோட நிறுத்திவிடுங்க, உங்களுக்கு 35 சீட்டு தாராளமா வரும், 4 சீட்ல நீங்க ஃபைட்ல இருப்பீங்கன்னு. 39ன்னு சொல்லல, 35 பிளஸ் என்ன, அது 39 அவருக்கு வந்துட்டு. இந்த 47% வாக்கும் ஸ்டாலினுக்கு கிடைச்ச வாக்கு. இருட்டை கொண்டு ஓட்ட அடிக்கிற மாதிரி அதிமுக காரங்க வந்து பார்லிமெண்ட் அசம்பிளிங்கிறாங்க. 2004 பார்லிமெண்ட்ல சோனியா காந்தியை முன்னிறுத்தினாங்க, 19ல ராகுல முன்னிறுத்தினாங்க, 2024ல மு க ஸ்டாலினை தானங்க முன்னிறுத்தினாங்க. இதை எப்படிங்க மறைக்க முடியும்? இதையும் அரசியல் விமர்சனம் சொல்றவங்க மறைச்சு பேசுறாங்க. இது நாணயமற்ற செயலுங்க, அறிவு நாணயமற்ற செயல், இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி. சுமன் ஸ்ரீராமன் ஐயா போன்றவங்க எல்லாம் நாம ஸ்டாலினை தான் முன்னிறுத்தினாங்கிறதெல்லாம் மறைச்சிட்டு பேசுறது நியாயம் இல்லை. அப்போ ஸ்டாலினை முன்னிறுத்தி 47% வாக்கு எடுத்துட்டாங்க. சட்டமன்றம்னா 45% எடுத்திருக்காங்க. அப்ப என்னதான் குறைஞ்சாலும் மேக்சிமம் 5% வாக்கு குறையும், கேரண்டி கிடையாது. நான் குறையும்னு சொல்ல வரல. இந்த சைட்
குறையலாம், அதுக்கான பாசிபிலிட்டி கூட இருக்கு, அதுக்கு மேல வந்து போகாது அப்படின்னு.
5க்கு மேல குறையாது, பெருசா குறையாம கூட இருக்கலாம். அப்போ எப்படி ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும்? ராகுல் காந்தி காலிலே விழுந்துட்டார்.
விழுந்துட்டாரா இல்லையா? நான் தானே சொன்னேன், modi க்கு நகர்வுல ராஜ்நாத் சிங் வந்து இது திரிசக்தி சுந்தரராமன், தமிழருவி மணியன், தமிழிசையும் நயினார் நாகேந்திரன்கள், தென் பல கருப்பையாக்கள் எல்லாரும் பார்க்கணும். அந்த நாணயம் வெளியிட்ட அளவுக்கு வந்தாரு. வந்தவரு கலைஞர் நினைவிடத்துக்கு போகணுன்ட்டாரு. அங்க போய் எதை பார்க்கிறாரு? வாஜ்பாயும் கலைஞர் இருக்கிறத பாக்குறாரு. ஸ்டாலினை கண்டு ராகுல் பதறுவாரா மாட்டாரா? ஐயோ 10 சீட்டு போச்சே, ஐயோ 9 சீட்டு போச்சே, எங்கய்யா போனாரு உங்க selvaperunthagai? எங்க போனாரு? என்ன பேசுறாரு selvaperunthagai? நான் சொன்னா இல்லையா? modi அடிச்ச விளையாட்டுல ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டாரா இல்லையா?
திமுகவுக்கும் காங்கிரஸுமே ஒரு பவர் பிளே மாதிரி இருக்குன்றீங்களா சார் இது?
ராகுல் சரண்டர் ஆயிட்டாரு, ஸ்டாலினும் ராகுலுக்கு தேவைன்ட்டாரு. நான் தரவுகளோட தானே தம்பி பேசுறேன், வாய்க்கு வந்ததை அடிச்சு விடலையே தம்பி.
நிச்சயமா.
நியாயமான கேள்வியை தானே selvaperunthagai கேட்கிறேன்.
அந்த கேள்விகளுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்ன்றீங்க.
modi க்கு நகர்வு புரிஞ்சுக்கணும் தமிழறி மணியை, புரிஞ்சுக்கணும் பழ கருப்பையா, புரிஞ்சுக்கணும் திரிசக்தி சுந்தரராம, புரிஞ்சுக்கணும் சுமன் சி ராம, புரிஞ்சுக்கணும் சகோதரர்களே. நடந்தா இல்லையா? அப்ப திமுக அணி இன்டாக்டா இருக்கும், உடையாதுன்னு நான் சொல்றேன். திமுக அணி உடையாது, இன்டாக்டா இருக்கும்னு சொல்றேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. காங்கிரஸ் செல்வாக்கு 4% தான், விடுதலை சிறுத்தைகள் செல்வாக்கே 0.7 தான், மதிமுக செல்வாக்கே 0.9 தான். அக்கா நான் ஸ்டாலினை தூக்கி பேசுறேன்னு சகோதரர் கல்யாண் ராமன்ஜி பேசுறாரு. இல்ல கல்யாண் ராமன்ஜி, கலைஞருக்கு செல்வாக்கு அன்னைக்கு 25% தான். காம்பினேஷன்ல 53, 45, 47 போயிட்டாரு. காம்பினேஷனுக்கு சுப்ரீமா 22 எம்பியோட ஸ்டாலின் இருக்கிறாரு. modi மதிச்சிட்டார்ல கல்யாணராமன்ஜி, ஜி கல்யாணராமன்ஜி மதிச்சிட்டார்ல கல்யாணராமன்ஜி, என்ன சொல்றீங்க? அதுக்கு என்ன சொல்றீங்க? modi க்கு சிந்தனையும் ravindranduraisamy சிந்தனையும் ஒண்ணு. பல விஷயத்துல அதுதான் நடந்திருக்கு தமிழ் மண்ணுல, புரியுதுல்ல? அப்போ இந்த கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருக்கும். இப்ப இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கும்னா இதை தோக்கடிக்கணும்னா என்ன செய்யணும்னா 25% அதிமுக அணி, அதுல இப்போ தேமுதிக நாங்க பல 2.5 இல்ல 6% கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம். பூத் வைஸ் அனலிஸ் அப்படி சொல்லுது, செக்மெண்ட் வைஸ் அனலிஸ் அப்படி சொல்லுன்னு ஒரு நியாயமான இதை தேமுதிக பொதுச் செயலாளர் இதை இப்போ இது பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒண்ணு. அப்போ அவங்க 23% சரி கூட்டணி, அதுக்குள்ள முன்ன பின்ன ஏடிஎம்கேக்கு 17, தேமுதிக அது மாதிரி வேற பஞ்சாயத்து ரெண்டு பேருக்கும் சேர்ந்து 23, அந்த 23 வேணும். என்டிஏ 18, அந்த 18 வேணும். ஜம்பிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய seeman 8.2 வேணும். இவங்க எல்லாரும் சேர்ந்தா 49 வரும். இந்த 49ஐயும் 47க்கு எதிராக நிறுத்தினா ஒரு நல்ல ட்ரெண்ட் இருந்ததுன்னா அந்த 49 வந்து 134 வந்து ஜெயிக்க வாய்ப்பு உண்டு. அன்னைக்கும் தனி மெஜாரிட்டி எல்லாம் திமுகவுக்கு எதிர்பார்க்கல. பட் அது எம்ஜிஆர் துப்பாக்கி சூடு, அதுல போலிங் ஏறினதுல எல்லாம் தனி மெஜாரிட்டி வந்துடுச்சு. பட் 1 to 1 வராம அன்னைக்கு ராஜாஜி காம்ப்ரமைஸ் பண்ணி ராஜாஜிக்கு சுமார் 10% ஓட்டும் காமராஜ் கூட இருந்தோம்னா காமராஜ் 40 10 50க்கு போயிருப்பாரு, காமராஜ் தான் ஜெயித்திருப்பாரு. காமராஜ் அந்த இடத்துல ராஜாஜிய வந்து வெற்றி பெற்ற ஏஐசிசி பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டரே கமாண்ட் பண்ணக்கூடிய உயரத்துல போனதுல முதலமைச்சர் ராஜாஜி 7.8% எடுத்திருக்காரு. அவர் கூட 2% வாக்கெடுத்த கட்சிகள் நிக்கிறாங்க. ஆயத்தனார் நிக்கிறாரு, முக்கிய தேவர் நிக்கிறாங்களா, மறந்துட்டார் அவர். இப்போ நம்ம தெளிவா நம்ம பார்த்தோம்னா இந்த எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் 47% இருக்கக்கூடிய ஸ்டாலினை அவர் 42ல வந்தாலும் கூட தோக்கடிக்க முடியும். இது இல்லாம வேற யாரும் இந்த ஒரு இதை பெற்றுவிட முடியாது. அதுதான் யதார்த்த உண்மை. அந்த இதுல வந்து ஸ்டாலினோட பொசிஷன் ரொம்ப இதாதான் இருக்குது. modi யும் 2029 தான் பாக்குறாரு. அவரு modi என்ன பாக்குறாரு? காங்கிரஸ்காரன் 2009 19ல 9 எம்பி சீட்டு வந்துட்டானே, காங்கிரஸ்காரன் 2024ல 10 எம்பி சீட்டு வந்துட்டானே, ஸ்டாலினால இது கிடைக்குது, அதை எப்படி காலி பண்றதுன்னு 2029 தான் பாக்குறாரு தவிர 2026 பார்க்கல. இது எடப்பாடி ஐயாவுக்கு தெரியும். ஸ்டாலின் கையில 22 எம்பி இருக்கு, அதனால modi 29 தான் பாக்குறாரே தவிர 26 ஒரு என்டிஏ வளர்ந்தா போதும், 26 வந்து 29க்கு மையமா பாக்குறாருங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதனால என்டிஏ கூட்டணி சொன்னா வாங்க இருங்க, யாரையும் சிஎம்ஆ சொல்லாண்டா, அப்பதான் ஜெயிக்கும், உங்களை சிஎம்ஆ சொல்ல முடியாது, உங்களுக்கு பாதி சீட்டு எங்களுக்கு பாதி சீட்டுலாம் எடப்பாடியை வந்து லாக் பண்ணிடுவாங்கனால தான் எடப்பாடி தன்மானம் பெருசுன்னு உள்ள வராம இருக்கிறார். இதுதான் யதார்த்த அரசியல் சூழ்நிலை.
ஆனா அவர் பண்றது அதிமுக நல்லது தானே சார்?
அதிமுக நல்லதுதான், அவருக்கு நல்லதுதான். இதுதான் யதார்த்த அரசியல் சூழ்நிலை. இன்னைக்கு இன்டாக்டா வெற்றியில இருக்கக்கூடிய திமுக அணி வெற்றி பெறும் வரை அந்த கூட்டணி தொடரும். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி பெறும் வரை அந்த கூட்டணி தொடரும். மற்றபடி நீங்க வெப்பிலே அதனை எழுதி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கலாம், பார்த்து கேட்டு நடக்காது. வெற்றி பெறும் வரை கூட்டணி தொடரும். அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். அதுல ஸ்டாலின் கொடுக்கிறது MP post, MLA post, mayor post இருக்கும்போது யாரும் போக மாட்டாங்க. அங்கங்க பேசுவாங்க, அப்புறம் அப்படியே சேர்ந்துருவாங்க. பாத்தீங்களா, selvaperunthagai பேசுறாரா, இவரு திருமாவளவன் கூட்டணி தொடருங்கிறாரு, கூட்டணியை பிரிக்க முடியாதுங்கிறாரு. சொன்னா ravindranduraisamy, நீங்க ஆசைக்கு பேசி ஏமாறுவீங்க சகோதரர்களே. ஆசைக்கு பேசினா அது நிக்காது, யதார்த்தத்தை தெரிஞ்சு பேசினாதான் அது நிற்கும். அடுத்து அதிமுக கூட்டணி எடப்பாடி விட்டு கொடுக்க மாட்டாரு, தான் சிஎம் நிற்பாரு. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக ஓடுறாரு. தேமுதிக 6% கான்ட்ரிபியூட் பண்ணனால என்டிஏக்கும் அதிமுக இடையில பேரம் பேசுவாங்க. அடுத்து என்டிஏல இருந்து பாமகவை தூக்கிறதுக்கு எடப்பாடி முயற்சி பண்ணுவாருங்கிற ஒரு கருத்து ஓடுது.
அது எனக்கு அதுல அவ்வளவு நம்பிக்கை இல்லை. அடுத்து நாம் தமிழர் seeman, அடுத்து விஜய் 234 போட்டா அஞ்சாவது விஜய், 5 முனை போட்டி இருக்கும். இதுதான் அரசியல் நிலவரம். இதுக்கடையில என்ன மாற்றங்கள் வருதுங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சார், இப்போ திமுகவுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோர் ஓட் பேங்க் அப்படிங்கிறது கிறிஸ்தவ இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி. அதை வந்து பலரும் டார்கெட் பண்ணி, நீங்க கூட சொன்னீங்க ஏடிஎம்கே டார்கெட் பண்ணாங்க, உங்க எஸ்டிபி கூட கூட்டணி வைக்கிறாங்க. seeman அவர்களுமே அதை பல சமயங்கள்ல அவர்கள் நின்று போராட்டம்லாம் பண்ணிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த வாக்குகளை திமுக இருந்து கொண்டு வர்றதுக்கு யாராலுமே உங்களால முடியல சார். விஜய் கூட வந்தாலும் நாளைக்கு அது விஜய்க்கு வர வாய்ப்பு இருக்கா? அது
வராது வராது வராது. விஜய் வெள்ளாள கிறிஸ்டின், அவரு ஜார்ஜ் பொன்னையா சொல்றாரு, அப்பா நாடார் சபாநாயகர் இருக்காரு, அங்கேயே ஜார்ஜ் பொன்னையா திமுக ஆதரவு ஒரு கட்டையை தூக்கி போட்டு பிரிக்கிறாரா இல்லையா? அதுக்கு அதெல்லாம் தாண்டி கிறிஸ்தவர்களே RSS எதிர்ப்பு, எல்லா கிறிஸ்தவர்களையும் RSS எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்னு modi பிரதமரா இருக்கிறவரோட திமுக காங்கிரஸ் தான் போடுவாங்க. கன்னியாகுமரியில தான் சீமானுக்கு உள்ளதிலே குறைஞ்ச ஓட்டு. விஜய் மைக்க போட்டு விளம்பரம் கொடுத்தும் உள்ளதிலே குறைஞ்ச ஓட்டுன்னா கிறிஸ்தவர்கள் எல்லாம் இவரு பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயித்துருவாரோ தாமரை ஜெயித்துருவாரோன்னு மொத்தமா அந்த மீனவர் கேண்டிடேட் ஓட்டை பிரிச்சிருவாங்களோன்னு பயந்து போய் மொத்தமா கொண்டு கை சின்னத்துக்கு போட்டுட்டாங்க. அப்ப விஜய்
அதிமுக கேண்டிடேட் கூட போடல. அவங்க சொல்ல போனா திமுக மாற்றம் அதிமுக பார்க்கவே இல்லை அந்த இடத்துல.
அது பார்க்கவே இல்லை. சோ அந்த ஓட்டெல்லாம் விஜய்க்கு வராது. ஏன் வரணும்? அவர் modi யை போய் கோயம்புத்தூர்ல பார்த்து வரும்பா, பி டீம்னு சொல்லுவான். அது ஒண்ணும் பெருசா வராது. அதெல்லாம்
திமுக இருந்து வேற யாருக்குமே போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிமுகவுக்கும் போகிறதுக்கு இல்லை, நாம் தமிழருக்கும் மிகவும் கடினமா தான் இருக்கு
modi பிரதமரா இருக்கிறதோட அந்த ஓட்டு திமுக காங்கிரஸுக்கு தான்.
திமுக. அது அவங்களுக்கு
அதனாலதான் ஸ்டாலினும் காங்கிரஸ் விட மாட்டேங்கிற
வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரா இருக்குல்ல சார்.
பெரிய ஃபேக்டர், பெரிய ஃபேக்டர். அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். 18% தான் இருக்கிறாங்க. வெற்றி வீரர்கள் அவங்க தான். எல்லா கருத்தியலுக்குமே அவங்க தான் தாய்.
நிச்சயமா சார், பல கேள்விகளுக்கு வந்து தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. ஒரு அரசியல் புரிதலோட பல கேள்விகளுக்கு வந்து ஆழமான புரிதலை எங்களுக்கு வந்து ஏற்படுத்துனீங்க. மிக்க நன்றி சார், நேர்காணல் கொடுத்தமைக்கு.